அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹு தஆலாவின் பெயரால் இன்றைய குத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் உலகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் எம் உயிரிலும் மேலான அண்ணலம் கண்மணி நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், உத்தம தோழர்களான சஹாபாக்கள், தாபிஈன்கள், முத்தகீன்கள், நல்லோர்கள் நம் அத்தனை பேரின் மீதும் உண்டாவதாக அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எல்லா நிலைகளிலும் அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்து நடக்குமாறும் அவன் தடுத்த தீய விடயங்களிலிருந்து எம் அனைவர்களையும் பாதுகாத்து கொள்ளுமாறு முதலாவதாக இவ்வடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்து செய்து கொள்ளுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா மௌத்து வரைக்கும் இஹ்லாசோடு அமல் செய்யக்கூடிய ஈமானையும் உடல் ஆரோக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த இடத்தில் எம்மையெல்லாம் ஒன்று சேர்த்ததை போன்று அல்லாஹு தஆலா நாளை ஸ்வர்க்கத்திலும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் ஒன்று சேர்த்தருள்வானாக. பிறந்திருக்கக்கூடிய கண்ணியமான இந்த ரஜபுடைய மாதத்தில் யா அல்லாஹ் நம் அனைவருக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நீ பரக்கத்தும் ரஹ்மத்தையும் சொரிந்தருள்வாயாக. அடுத்து வருகின்ற ஷஅபானிலும் எங்கள் அனைவருக்கும் யா அல்லாஹ் நீ ரஹ்மத் செய்வாயாக. உன்னுடைய மேலான பரக்கத்தை தந்தருள்வாயாக. புண்ணியங்கள் பல பூத்து குலுங்கக்கூடிய ரமலானுடைய மாதத்தை நல்ல முறையில் அடைந்து பகலெல்லாம் நோன்பு நோற்றி இரவெல்லாம் நின்று வணங்கி உன்னுடைய மேலான ரஹ்மத்திற்குரியவர்களாக, உன்னுடைய மகஃபிரத்துக்கு சொந்தக்காரர்களாக நீ தயாரித்து வைத்திருக்கிற உன்னத ஜன்னத்தை அடைந்து கொள்வதற்கு நாம் அனைவருக்கும் யா அல்லாஹ் நீ தௌஃபீக் செய்வாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நபிமார்களுள் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான ஒரு நபியாக வாழ்ந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். நாங்கள் பரிசுத்தமான அல் குர்ஆனை திறந்து ஓதுகின்ற போது அதிகமான பிரார்த்தனைகள், துஆக்கள் அதில் வருவதை நாங்கள் அவதானித்திருப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை எல்லாம் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார். அநேகமான நபிமார்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள். மனிதகுல தந்தை ஆரம்ப மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரபல்யமான துஆ தான் ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட பிரபல்யமான துஆ தான் ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி.
இப்படியாக எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆ ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார். இவ்வாறாக நபிமார்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆக்கள் அதிகமாக அல் குர்ஆனில் இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் கேட்ட ஒரு துஆ தான் ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா வ மின் துர்ரியதி ரப்பனா வ தகப்பல் துஆ. ஆழமான கருத்துள்ள இந்த துஆவை அதிகமாக கேட்டவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதனுடைய கருத்து, ரப்பி ஜஅல்னி, யா அல்லாஹ், என்னையும் என் குடும்பத்தார்கள் என் பரம்பரையை முகீம ஸலா, நிரந்தரமாக தொழுகையை நிலைநிறுத்தக்கூடிய தொழக்கூடிய பரம்பரையாக என்னையும் என் குடும்பத்தார்களையும் என் பரம்பரையும் யா அல்லாஹ் நீ வாழ வைப்பாயாக. ரப்பனா தகப்பல் துஆ, எப்போதெல்லாம் அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ கேட்கிறோமோ எங்கள் துஆவை கபூல் செய்வாயாக என்ற துஆவை கேட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இந்த துஆவை கேட்டு பெற்றுக்கொண்டார்கள். ஆக நாம் தொழுவது என்பது அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுகின்ற மிக பிரதானமான ஒரு கடமை. தொழுவதற்கும் அல்லாஹுடைய நசீப், அல்லாஹுடைய பாக்கியம் தேவை. பள்ளிக்கு பக்கத்தில் ஒருவருடைய வீடு இருந்து ஐங்கால தொழுகைக்கான அசானை கேட்டு அவரால் பள்ளிக்கு வர முடியவில்லை என்றால், தொழுகைக்கான நேரம் வந்தது என்று தெரிந்தும் பள்ளிக்கு வராவிட்டாலும் வீட்டிலோ கடையிலோ அவரால் தொழ முடியவில்லை என்றால், அல்லாஹ்வுக்காக அவர் சுஜூது செய்கின்ற பாக்கியத்தை அவர் இழந்து விட்டார். தொழுவதற்கும் அல்லாஹுடைய நசீப் என்கின்ற பாக்கியம், தௌஃபீக் தேவை. அந்த தொழுகையை அல்லாஹ்வுக்காக நாங்கள் சுஜூது செய்து நிறைவேற்றுகின்ற போது அல்லாஹு தஆலா அடைகின்ற சந்தோஷ மகிழ்ச்சி இந்த உலகத்தில் எம்மால் வர்ணித்து கூட சொல்லி பார்க்க முடியாது. அல்லாஹ்வுக்கு நாங்கள் செய்கின்ற ஷுக்குர் நன்றி இரண்டு வகை. ஒன்று, நாவினால் அல்ஹம்துலில்லா என்று சொல்லுவது அல்லாஹ்வுக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்கின்ற ஒரு ஷுக்குர் நன்றி. இரண்டாவது, அல்லாஹ்வுக்கு நாங்கள் செய்கின்ற ஷுக்குர் நன்றி தான் செயல் ரீதியாக பிராக்டிக்கலாக நாங்கள் அதை செய்து காட்டுவது. ஒரு நாளைக்கு ஐந்து தடவைகள் தொழுகின்றோம். தொழுகின்ற நேரத்தில் நாங்கள் தக்பீரை கட்டுகின்ற போது எங்களுடைய உள்ளத்திலே வருகின்றது, யா அல்லாஹ், என்னுடைய கண்களால் நான் உன்னை பார்க்கவில்லை, ஆனாலும் நீ என்னை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற எண்ணம் ஒரு தொழுகையாளியுடைய எண்ணத்திலே கல்விலே வருகின்றது.
இரண்டாவது, தக்பீர் கட்டுகின்ற போது ஒரு தொழுகையாளியுடைய உள்ளத்திலே வருகின்ற இரண்டாவது எண்ணம் என்ன தெரியுமா? என் வாழ்க்கையில் நான் தொழுகின்ற கடைசி தொழுகை இதுவாக இருக்கலாம். ஜும்ஆவுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம், அடுத்த ஜும்ஆ தொழுகை எனக்கு கிடைக்குமா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆக என்னுடைய வாழ்க்கையில் நான் தொழுகின்ற கடைசி தொழுகை இதுதான் ரப்பே என்ற எண்ணம். நாளை ஒரு நாள் என்னுடைய ஜனாசா வைக்கப்பட்டால் எனக்கு பின்னால் எத்தனையோ பல மக்கள் சஃப்புகளிலே வந்து நின்று ஜனாசா தொழுகையில் ஈடுபட போகிறார்கள், கலந்து கொள்ளப் போகிறார்கள். எனக்காக தொழுவித்து அல்லாஹ் உன்னிடத்திலே மன்னிப்பை கேட்டு என்னை மண்ணறைக்கு அழைத்துச் செல்ல போகிறார்கள். அதற்கு முன்னால் நான் எனக்காக தொழுது கொள்ள வேண்டுமே, அந்த தொழுகைக்காக நான் உனக்கு முன்னால் நிற்கிறேன். ஆக மொத்தத்தில் ஒரு முஃமினுடைய தொழுகையினுடைய அடையாளம், சிந்தனை இப்படியாக இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அநேகமான சந்தர்ப்பங்களை உணர்த்தி இருக்கிறார்கள். தொழுகை என்பது ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு முன்னால் தன்னை முழுமையாக அடிபணிந்து சிரம் பணிந்து தன்னுடைய அடிமைத்துவத்தை பறைசாற்றுகின்ற, அல்லாஹ்வுக்கு முன்னால் நிரூபிக்கின்ற ஒரு வணக்கம். ஒரு நாளைக்கு ஐந்து தடவைகள் தொழுமாறு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஐம்பது நேர தொழுகையை ஐந்தாக சுருக்கி இந்த உம்மத்தினர் மீது அடையாளப்படுத்தினார்கள். அதிலும் விசேஷமாக சொன்னார்கள், ஆண் சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், உங்களுடைய கடமையான ஃபர்லான தொழுகைகளை நீங்கள் கூட்டாக ஜமாஅத்தோடு தொழுது கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஜமாஅத்தோடு தொழுவதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வற்புறுத்தினார்கள். அதனை வற்புறுத்தி ஒரு சுன்னாவாக எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். மதீனாவிலே வாழ்ந்த சஹாபாக்களுள் இரண்டு சஹாபாக்கள் நபிகளாருக்கு முன்னால் மஸ்ஜிது நபவிலே பாங்கு சொல்லுகின்ற அந்த உயரிய பணியை செய்து கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவர் தான் பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மற்றொருவர் கண் தெரியாத அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஒரு நாள் பொழுது உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். பிறக்கின்ற போதே கண் தெரியாத ஒரு சஹாபி மதீனாவின் எல்லையில இருந்து அவர்களுடைய வீட்டிலிருந்து மஸ்ஜிதுக்கு அவர்கள் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வருகின்ற போது அவர்களுக்கு வழித்துணையாக யாராவது ஒருவர் கைப்பிடித்து அவர்களை மஸ்ஜிதுக்கு அழைத்து கொண்டு வருவார்கள். தொழுகை முடிந்ததற்கு பிறகு வீட்டுக்கு அழைத்து செல்லுவதுமாக அவர்களுக்கு வழக்கம் போல் யாரோ ஒருவர் அந்த பணியிலே ஈடுபட்டு கொண்டு அவருக்கு உதவி செய்து கொண்டிருந்தார்.
ஒரு நாள் அந்த வாலிபன் வரவில்லை அழைத்து செல்வதற்காக. அவராலும் மஸ்ஜிதுக்கு செல்ல முடியவில்லை. வீட்டில் தொழுவதற்கு மனமில்லாமல் அழுகையோடு இருந்து கொண்டிருக்கிறார். காரணம் கேட்டபோது அந்த வாலிபன் சொன்னான், சில நாட்களாக தனக்கு சுகமில்லை, நடந்து வர முடியாத நிலை, அவருக்கு சுகமில்லை, எனக்கு ஜமாஅத்தே இல்லை மஸ்ஜிதில் என்ற கவலை அந்த உம்மி மக்தூம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. நபிகளாரிடத்திலே வந்து சலுகை கேட்டார். நபியே நாயகமே, இன்ன ஃபில் மதீனத்தி ஹவாமுன் வஸ்ஸிபாக், மதீனா முழுக்க இரவு நேரத்திலே வேட்டையாடக்கூடிய மிருகங்கள் சுற்றி திரிகிறது, விஷ ஜந்துக்கள் எல்லாம் வீதியோரங்களிலே இருக்கிறது. இரவையிலே என்னை மஸ்ஜிதுக்கு அழைத்து கொண்டு வருவதற்கு யாரும் உதவிக்கு இல்லை. ஆக இரவு நேர தொழுகைகளான மகரிப், இஷா, சுபஹ் போன்ற தொழுகைகளை நான் வீட்டிலே தொழுது கொள்வதற்கு எனக்கு அனுமதி தருவீர்களா என்று கேட்கிறார்கள். கண் தெரியாது, அவருடைய வீடு மதீனாவுடைய எல்லையிலே ரொம்ப தூரத்தில் இருக்கிறது. மூன்றாவது, என்னை கைப்பிடித்து அழைத்து கொண்டு வருவதற்கு உதவிக்கும் யாரும் இல்லை. மூன்று காரணங்களை சொல்லுகிறார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமாம் தொழுது கொள்ளுங்கள் என்று அவருக்கு அனுமதி அளித்த போது அந்த அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி செல்லுவதற்காக இரண்டு மூன்று எட்டுக்களை எடுத்து முன்னால் நடக்கிற போது அந்த சஹாபியை பார்த்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அதஸ்ம ஹய்யா அல ஸலாஹ் ஹய்யா அலல் ஃபலாஹ், பாங்குடைய சப்தத்தை நீங்க கேட்கிறீங்களான்னு கேட்டார்கள். கால பலா, ஆம், ஐந்து நேரம் பாங்கு சொல்லுகிற போது என்னுடைய காதுக்கு கேட்கிறது என்று சொன்னார்கள். அப்போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅஜிபுஹா, பாங்கு சத்தம் உங்களோட காதுல கேட்டால் வீட்டிலே தொழ முடியாது, பள்ளிக்கே வந்து தொழுங்கள் என்று இந்த மூன்று பிரதான காரணங்களையும் வைத்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு கூட வீட்டிலே தொழுது கொள்ளுங்கள் என்று அனுமதி கொடுக்கவில்லை. சொல்லிட்டு சொன்னாங்க நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தொழுகைக்கான நேரம் வந்தும் யார் ஒருவர் மஸ்ஜிதுக்கு வராமல் வீட்டிலேயே படுத்துறங்கிக் கொண்டிருக்கிறாரோ அல்லது அவருடைய வேலையிலே மூழ்கி இருக்கிறாரோ அந்த வீட்டுக்கு நெருப்பு பற்ற வைத்து எரிப்பதற்கு நான் விரும்புகிறேன், என்னுடைய உள்ளம் விரும்புகிறது, ஆனால் நான் அதை செய்ய மாட்டேன். ஏன் தெரியுமா? அந்த வீட்டிலே வயோதிபரில் இருக்கலாம், பெண்கள் இருக்கலாம், சிறுவர்கள் இருக்கலாம், நோயாளிகள் இருக்கலாம், அதனால் நான் அந்த வேலையை செய்ய மாட்டேன். ஆனால் என் மனம் விரும்புகிறது. தொழுகைக்குரிய நேரம் வந்தும் தொழுகைக்கு வராமல் அவர்கள் அவர்களுடைய வேலையிலே மூழ்கி இருக்கின்றவர்கள், அவர்கள் அவர்களுடைய வீடுகளிலே இருக்கக்கூடியவர்களுடைய வீட்டை நெருப்பு வைத்து பற்ற வைக்க வேண்டும் என்று என்னுடைய உள்ளம் விரும்புகிறது என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
சொல்லிட்டு சொன்னாங்க, சலாத்துல் ஜமாஅ தஃதலு மின் சலாத்தில் ஃபஸ் பிசப்இன் வ இஷ்ரீன தரஜா. ஜமாஅத்தோடு தொழுவதன் காரணமாக உங்களுக்கு இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் உண்டு என்று சொன்னதாக, இன்னும் ஒரு ஹதீஸில் இருபத்தைந்து மடங்கு நன்மைகள் அதிகமாக ஜமாஅத்தோடு தொழுகின்ற மக்களுக்கு இருக்கிறது. ஆக தனித்து தொழாதீர்கள், ஜமாஅத்தோடு தொழுது கொள்ளுங்கள், அதில் அதிக நன்மைகள் உண்டு என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சில போது எங்களுக்கு ஐங்கால தொழுகைகளுக்கு ஜமாஅத்தோடு வருவதற்கு சில நேரங்களில் எங்களுக்கு இடம்பாடு இல்லாமல் இருக்கலாம், வசதி இல்லாமல் இருக்கலாம். சில நேரங்களில் நாங்கள் பயணத்தில் இருப்போம். தூர பயணத்தில் இல்லாவிட்டாலும் எங்களுடைய ஆபீஸிலிருந்து வீட்டுக்கு போற வழியில நாங்கள் டிராபிக் பிளாக்ல மாட்டியவர்களாக இருப்போம், அல்லது எங்கோ ஒரு இடத்துல தொழ முடியாத நிலை இருக்கலாம். அதற்கான சில சந்தர்ப்பங்களை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். வீட்டுக்கு செல்லுகின்ற வழியாக இருந்தால் மனைவிக்கு ஒரு போன் போட்டு சொல்லலாம், தொழுகைக்காக காத்திருங்கள், நான் வந்து வீட்டில் இருவரும் ஜமாஅத்தாக தொழுது கொள்வோம். பிள்ளைகள் இருக்கின்ற போது பிள்ளைகளுக்கு ஒரு போன் போட்டு சொல்லிக் கொள்ளலாம், வீட்டிலே நாம் ஜமாஅத்தோடு தொழுது கொள்வோம். ஏனென்றால் அப்படியான இக்கட்டான நிலைகளிலே பள்ளிக்கு சென்று தொழ முடியாத போது ஜமாஅத்துடைய தொழுகையை தொழுவதற்கு உங்களுடைய மனைவியை நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம், உங்கள் பிள்ளைகளை நீங்கள் எடுத்துக் கொள்ளலாம். கணவன் மனைவி பிள்ளைகளாக சேர்ந்து ஜமாஅத்தோடு தொழுகிற போது அந்த ஜமாஅத்துடைய நன்மை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். சல்லு ஃபீ புயூதிக்கும் வலா தஜ்அலூஹா குபூரா. ஆண்களை பார்த்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆண்களே, நீங்கள் தொழுவதற்கு உங்களுக்குரிய இடம் மஸ்ஜித். பெண்களே, நீங்கள் உங்களுக்கு தொழுவதற்கு விருப்பமான பொருத்தமான இடம் உங்களுடைய வீடு என்று ஆண்களையும் பெண்களையும் வெவ்வேறாக பிரித்து சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஐந்து நேரமும் காலம் முழுவதும் வீட்டிலே தொழுவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. மனைவி தொழுகின்ற முசல்லாவை போட்டுக்கொண்டு ஒரு ஆண் அந்த இடத்திலே காரணம் இல்லாமல் தொழ முடியாது. வீட்டிலே இருக்கின்ற பெண்கள் தொழுகின்ற முசல்லாவை விரித்து ஒரு ஆண் பெண்ணாக அந்த இடத்திலே காட்சி தர முடியாது. ஒரு ஆணானவன் மஸ்ஜிதுக்கு வர வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மஸ்ஜிதை விரும்புங்கள் என்று சொன்னார்கள். இந்த பூமியிலே அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான இடம் அவருடைய மஸ்ஜித். வர்ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் பில் மசாஜித். பள்ளிக்கு யார் ஒருவர் தொழுகைக்காக ஏனைய அமல்களுக்காக வந்து செல்லுகின்றாரோ, நாளை கியாமத்துடைய நாளில் யாருடைய உதவியும் யாருடைய நிழலும் இல்லாத அந்த நாளில் அல்லாஹ் ஏழு மனிதர்களுக்கு அவனுடைய அர்ஷுடைய நிழலை கொடுத்து அவர்களை அரவணைத்துக் கொள்ளுவான். அல்லாஹுடைய அர்ஷுடைய நிழலுக்கு சொந்தக்காரர்கள் ஏழு மனிதர்கள். அதில் ஒருவர் யார் என்றால் ரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் பில் மசாஜித், தொழுகைக்காக ஏனைய அமல்களுக்காக மஸ்ஜிதுக்கு வந்து செல்லுகின்றாரே, அவருக்கு அல்லாஹ் நாளை கியாமத்திலே கொடுக்கின்ற கண்ணியம் மரியாதை அவனுடைய அர்ஷுடைய நிழலுக்கு சொந்தமாக அவரை ஆக்கிக் கொள்கிறான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னல் முனாஃபிகீன ஃபி தர்கில் அஸ்ஃபலி மினன் நார், குஃபார்களான காஃபிர்களை விட ரொம்ப கேவலமான அல்லாஹ்வுடைய தண்டனையை அனுபவிக்கக்கூடிய மனிதர்கள் யார் என்றால் முனாஃபிகீன்களான நயவஞ்சகர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றார். நரகத்திலே ரொம்ப ஆழமான கடுமையான வேதனையை அனுபவிக்கக்கூடியவர்கள் அந்த முனாஃபிகீன்கள், நயவஞ்சகர்கள். இந்த நயவஞ்சகர்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் அதிகமாக வாழ்ந்தார்கள் முனாஃபிகீன்கள். அந்த முனாஃபிகீன்கள் நபிகளாரை நிம்மதியாக வாழ விடவில்லை. அவ்வப்போது ஏதாவது ஒன்றை சொல்லி செய்து நபிகளாருடைய நிம்மதியை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது பழி சுமத்தினார்கள். அவதூறு சொல்லி நபிகளாருடைய நிம்மதியை கெடுத்தார்கள். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரை விட்டு வெளியூர் பயணம் சென்ற வேளையிலே முனாஃபிகீன்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு மஸ்ஜிதை கட்டினார்கள். அதுதான் மஸ்ஜிது திரார் என்று சொல்லக்கூடிய ஒரு மஸ்ஜித். அது இஸ்லாத்திற்கு முரணான, இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு மஸ்ஜிதை கட்டினார்கள். அல்லாஹு தஆலா உடனே குர்ஆனிலே சொன்னான், ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, அல்லாஹ்வுக்காக முதன் முதலாக கட்டப்பட்ட பள்ளி, அது தக்வாவின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளி, மதீனா இதிலே இருக்கின்ற ஒரு பள்ளி என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஆக இந்த முனாஃபிகீன்கள் யார்? அவர்கள் நரகத்திலே ரொம்ப ஆழத்திலே அதாபு செய்யப்படக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தஆலா அவர்களுடைய மர்மை நிலை பற்றி சொல்லுகின்றான். இப்போது கவனியுங்கள், அந்த முனாஃபிகீன்கள் யார் என்றால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்தார்கள், ஒரே சஃபிலே தொழுதார்கள், நபிகளாரோடு ஒன்றாக பல மஜ்மாக்களிலும் மஜ்லிஸ்களிலும் கலந்து கொண்டார்கள். அந்த முனாஃபிகீன்களை அடையாளம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்ததனால் அல்லாஹ்வுடைய தூதர் கண்டு கொண்டார்கள். ஆக எங்களிடத்தில் இருக்கின்ற முனாஃபிகீன்களை எங்களால் கண்டுகொள்ள முடியுமா? முடியாது. அல்லாஹ் எங்களுக்கு காட்டித் தருகின்ற அளவுக்கு நாங்களும் நபிமார்களுடைய தரத்திலும் அல்ல. ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சில அடையாளங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் சுத்த முனாஃபிக் என்பதை நீங்கள் கண்டுகொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சில அடையாளங்களை சொன்னார்கள். வாயை திறந்தாலே பொய் பேசுவான், இவன் முனாஃபிக் என்று சொன்னார்கள். நம்பினால் மோசடி செய்வான், இவன் சுத்த முனாஃபிக் என்று சொன்னார்கள். வாக்களிப்பான், நாளைக்கு செய்து தருகிறேன், நாளைக்கு வருகின்றேன், இப்படி செய்வேன் அப்படி செய்வேன் என்று அவன் வாக்களிக்கின்றான். வாக்களித்தவாறு நடக்கவில்லை, மோசடி செய்து விட்டான், மாறு செய்து விட்டான், இவன் சுத்த முனாஃபிக் என்று சொன்னார்கள். அடையாளம் கண்டுகொள்ள இலகுவாக இருக்குமா இல்லையா? கண்டுகொள்ளலாம். இந்த பொய் சொல்லக்கூடியவர்கள், வாக்கு மீறக்கூடியவர்கள், நம்பினால் மோசடி செய்யக்கூடியவர்கள் தேடி போக தேவையில்லை, நம்மோடு தான் இருக்கிறார்கள், நம்மோடு தான் பழகுகிறார்கள், அவர்களோடு தான் நாம் உறவாடுகிறோம், அவர்களோடு தான் நாம் சிரித்து பழகுகின்றோம், அவர்களோடு தான் நாங்கள் ஒரு பிரயாணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சுத்த முனாஃபிகீன்கள். இவற்றுக்கும் மேலாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்கலு ஸலாத்தி அலல் முனாஃபிகீன ஸலாத்துல் இஷா வ ஸலாத்துல் ஃபஜ்ர். யார் ஒருவருக்கு இஷா தொழுவதும் ஃபஜ்ர் தொழுவதும் தப்பி விடுகிறதோ, சோம்பேறித்தனமாக விட்டு விடுகிறார்களோ, இவன் எல்லா முனாஃபிக்கையும் விட மிக கேவலம் கெட்டவன் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆபீஸுக்கு வந்தால், தொழிலுக்காக வந்தால் தொஹர், அசர், மக்ரிப் தொழுகையெல்லாம் தொழுது கொள்கின்றோம். வீட்டுக்கு சென்றால் இஷா தொழ முடியவில்லை, அல்லது இஷாவை தொழுதாலும் ஃபஜ்ருக்கு எழும்ப முடியவில்லை, அல்லது ஐந்து நேர தொழுகைகளையும் கரெக்டா முறையா தொழுகின்றோம், ஒரு சனி ஞாயிறு வந்தால் சுபகு தொழுகை இல்லை, அத்தோடு சனி ஞாயிறு வருகின்ற இன்னும் இரண்டு நாட்கள் போயானால் இன்னும் இரண்டு விடுமுறை நாட்கள் ஆபீஸ் இல்லை, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் இல்லை, அன்றைய நாள் சுபகு இல்லாத நிலை. ஒரு சஹாபி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கேட்டார்கள், நபியே நாயகமே, என்னுடைய மகன் வாலிப வயதை அடைந்து விட்டான், அவனுக்கு வயது இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வயது, சுபகு தொழாமல் படுத்துறங்கிக் கொண்டிருக்கிறான். மற்ற ஏனைய தொழுகைகளை எல்லாம் தொழுகிறான், ஆனால் சுபகு தொழுகிறான் இல்லை, இவனுடைய நிலை என்ன? அல்லாஹுடைய தூதர் இரண்டு விடயங்களை சொன்னார்கள். அவன் அல்லாஹுடைய பாதுகாப்பிலிருந்து நீங்கி விட்டான், அவனை யாராலும் பாதுகாக்க முடியாது என்று சொன்னார்கள். இரண்டாவது சொன்னார்கள், அவனுடைய இரண்டு காதுகளிலும் ஷைத்தான் சிறுநீர் கழித்து விட்டான், அன்றைய நாள் முழுவதும் அவன் நஜீஸோடு சுற்றி கொண்டிருக்கிறான் என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மன் ஸல்ல சுபுஹ ஃபஹுவ ஃபீ ஸிம்மத்தில்லா. ஃபஜ்ரை தொழுது கொண்ட மனிதனுடைய பாதுகாப்பை அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். யாராலும் அவனுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது, எந்த ஆபத்தும் வர முடியாது. எந்த பெரிய விபத்தாக இருந்தாலும் எல்லோருக்கும் ஏதாவது ஒன்று நடக்க இவன் எழும்பி தட்டிவிட்டு சென்று கொண்டிருப்பான். அல்லாஹுடைய பாதுகாப்பு. அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹுடைய தூதர் வாக்களிக்கிறார்கள், நீங்கள் ஃபஜ்ரை தொழுதால் அன்றைய நாளை நான் உங்களுக்கு என்னுடைய பாதுகாப்பு.
ஃபஜ்ர் தொழுகின்றவர்களுடைய அன்றைய நாளை அல்லாஹ் பரக்கத்துள்ளதாக்கி வைக்கின்றான். தொட்ட காரியமெல்லாம் பரக்கத்தாக, சந்தோஷமாக, நிம்மதியாக அல்லாஹ் ஆக்கி வைக்கின்றான். ஆக முனாஃபிக்கீன்களை அடையாளம் கண்டுகொள்வதற்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தந்த வழிமுறைகள்: பொய் பேசுவான், மோசடி செய்வான், ஏமாற்றுவான், மட்டுமல்ல இஷா தொழாமலும் சுபகு தொழாமலும் இருந்து கொண்டு இருப்பான் என்று சொல்லுகிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஹிஜ்ரி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாம் ஹலீஃபாவாக மதீனத்திலே நீதிக்கு ஒரு அரசராக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற காலம், முனாஃபிகீன்களுடைய அட்டகாசம் அதிகரித்திருக்கின்ற காலம். அந்த காலம் மதீனா முழுக்க முனாஃபிகீன்களுடைய தீச்சுவாலை பற்றி எரிந்து கொண்டிருக்கிற காலம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டிலிருந்து உதுவெடுத்துக் கொண்டு வந்தவர்கள் ஹலீஃபாவாக ஜனாதிபதியாக இருக்கிறார்கள். அவர்கள்தான் அன்றைய மஸ்ஜிதுடைய இமாமும் அவர்கள்தான். ஃபஜ்ர் தொழுகைக்காக வந்தவர்கள் இகாம சொல்லப்பட்ட போது இமாமத்திலே வந்து நிற்கிறார்கள். தக்பீரை கட்டினார்கள். மோமும்களும் தக்பீர் கட்டி ஃபஜ்ர் தொழுது கொண்டிருக்கிற போது பின் வரிசையில நின்ற ஒரு முனாஃபிக் தன்னுடைய கூர்மையான வாளிலே நஞ்சை பூசிக்கொண்டு வந்து தொழுகையிலே நின்று கொண்டு ஓதிக்கொண்டிருக்கின்ற உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நெஞ்சிலும் வயிற்றிலும் முதுகிலும் சார மாறியாக குத்தினான். நுழை நிலை குலைந்து போனார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். மயக்கமுற்று கீழே விழுவதற்கு முன்னால் பின் சஃபில நின்ற அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையை பிடித்து முன்னால் இழுத்து தான் நின்ற இமாமத்தினுடைய முசல்லாவை கொடுத்து அவரை நிப்பாட்டி சொன்னார்கள், மஅமூம்களாக்கு நீங்கள் தொழுகை நடாத்துங்கள். சொல்லி முடித்த மறு நிமிடமேயே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே சரிந்து விழுந்தார்கள். சில சஹாபாக்கள் ஓடோடி வந்து குற்றுயிராக உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூக்கினார்கள். பள்ளிக்கு வெளியே எடுத்துச் சென்று முதலுதவி செய்தார்கள். அவசர சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறார்கள். சற்று நேரத்திலே மயக்கமுற்றிருந்தவர்கள் கண் விழித்தார்கள். கண் விழித்தவுடன் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஹலீஃபா அவர்களே, அமீருல் முஃமினீன் அவர்களே, நீங்கள் இன்னும் சுபகு தொழவில்லை என்று சொன்னார்கள். நீங்கள் இன்னும் சுபகு தொழவில்லை, ஃபஜ்ருடைய தொழுகை தொழவில்லை, நேரம் கடந்து விட்டது என்று சொன்னார்கள். அந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுமுனையிலே கேட்டார்கள், அசல்ல நாஸ், மனிதர்கள் தொழுது விட்டார்களா? என் அருமை தோழர்கள் தொழுது விட்டார்களா? ஆமாம், அவர்கள் தொழுது விட்டார்கள். உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். உடலெல்லாம் இரத்தம் பீரிட்டு பாய்ந்து கொண்டிருக்கிறது. மயக்க நிலையிலிருந்து கண் விழித்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒதுவெடுக்க முடியாமல் மண்ணிலே தயம்மம் செய்தார்கள். ஃபஜ்ர் தொழுகை நிறைவேற்றிவிட்டு சொன்னார்கள், என்ன சொன்னார்கள் தெரியுமா? லா ஹல்ல ஃபில் இஸ்லாம் லிமன் தரக்க ஸலா. தொழுகை இல்லாதவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது என்று சொன்னார்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இன்றைக்கு இஸ்லாத்தை பற்றி பேசக்கூடியவர்கள், இஸ்லாத்தின் உரிமைகளை பற்றி பேசக்கூடியவர்கள் அநேகமானவர்கள் தொழுகை இல்லாதவர்கள் தான். தொழுகை இல்லாதவர்களால் இஸ்லாத்தை பற்றி கவலைப்படுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற நேரத்தில் சொல்லுகிறார்கள், லா ஹல்ல ஃபில் இஸ்லாம் லிமன் தரக்க ஸலா. தொழுகை விட்டவனுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்துடைய நேரத்தில் இருக்கிற போது கடைசியாக மொழிந்த வார்த்தை என்ன? அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை தொழுகை. கியாமத்துடைய நாளில் முதன் முதலாக ஒரு அடியானிடத்திலே கேட்கப்படுவது தொழுதாயா? சொல்ல முடியாது, இந்த மஸ்ஜிதுக்காக நான், பள்ளிக்காக நான் ஹவுலை கட்டி கொடுத்தேன், காப்பட்டை வாங்கி கொடுத்தேன், ஏசி போட்டு கொடுத்தேன். இதெல்லாம் பல கேள்விகளுக்கு பின்னால் முதல் கேள்வி தொழுதாயா? கரெக்டா பதில் சொல்லவில்லை என்றால் கபரிலே அடிக்கப்படுகின்ற அடி இருக்கிறது, அந்த இரும்பு சுட்டியலினால் படுகின்ற அடி, அது யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழாதவனுடைய மறுமை நிலை அடிக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் பூமியில் எழுபது முழ அடிக்கு கீழே போய் மேலே வருவான், மீண்டும் அடி கொடுக்கப்படும். அவன் கத்துகின்ற உளறுகின்ற சத்தத்தை மனிதனை தவிர இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா உயிரினங்களும் கேட்கின்றது மனிதனை தவிர என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, ரஜபுடைய மாதம் தொழுகை கடமையாக்கப்பட்ட மாதம். அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமதான், யா அல்லாஹ் ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக என்றும் ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று அதிகம் அதிகமாக நாம் துஆ கேட்போம். இறுதியாக இந்த உலகத்தில் இருக்கின்ற அல்லாஹுடைய விருப்பமான இடம் அல்லாஹுடைய மாளிகை. அந்த அடிப்படையிலே பழமையான இந்த மஸ்ஜித் சில புனர் நிர்மாண கட்டிட வேலைகள் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் அவதானித்திருக்கிறீர்கள். உங்களுடைய மேலான சதக்காக்கள், தர்மங்கள் அதற்கு மிகவும் பெரியதொரு உதவியாக இருக்கிறது. இந்த மஸ்ஜிதினுடைய கட்டிட பணிகளுக்காக உங்களுடைய மேலான சதக்காக்களை, தர்மங்களை கொடுத்துதோமாறு இந்த இடத்திலே நான் உங்களிடத்தில் வேண்டி விடைபெற்றுக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரஹ்மத் செய்தல்வானாக. எம் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக்கி தருவாயாக. நோய்களிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயாக. மௌத் வரைக்கும் ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி, என்னையும் என் குடும்பத்தையும் என் பரம்பரையையும் யா அல்லாஹ் தொழக்கூடிய மக்களாக பரம்பரையாக எங்களை கபூல் செய்வாயாக. அந்த தொழுகையில இருக்கிற போது எங்களுக்கான இறுதி முடிவை தந்தருள்வாயாக. எங்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.